எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Vinayagar Chaturthi விழாவில் இன்று விநாயகர் காவிரியில் கரைக்கும் நிகழ்வு கர்ணக்கொள்ளை தெருவில் இந்து மகா சபா வைத்த விநாயகர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது.
வாகனத்தில் ஏற்றி
விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி கர்ணக்கொள்ளை தெருவில் அகில பாரத இந்து மகா சார்பில் விநாயகர் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். இன்று விநாயகர் ஊர்வலம் நடைபெறுவதை ஒட்டி kumbakonam மாநகரில் அனைத்து விநாயகர் சிலைகளும் மகாமக குள கரைக்கு செல்கின்றன. அந்த வகையில் கர்ணக்கொள்ளை தெருவில் வைத்த விநாயகரும் வாகனத்தில் ஏற்றி ஊர்வலமாக மகாமக குளம் சென்று பின்னர் காவிரியில் கரைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி குறித்து இந்து மகா சபா அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கூறுகையில்,
விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு kumbakonam நகர் முழுவதும் 24ஆம் தேதி விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று ஊர்வலமாக முக்கிய வீதிகளில் வந்து இன்று கரைக்கப்படுகிறது. தமிழகம் எங்கும் விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடி வரும் நிலையில் கும்பகோணத்தில் மிகவும் மிக பிரம்மாண்டமாக அனைத்து இந்து அமைப்புகள், பொதுமக்கள் ஒன்றிணைந்து இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நடத்துகிறார்கள். அகில பாரத இந்து மகாசபா சார்பில் இந்த கர்ணக்கொள்ளை தெரு சித்தி கணபதி ஆலயத்தில் 24ஆம் தேதி லிங்க கணபதி பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று வெகு விமர்சையாக நம்ம கரைக்க இருக்கிறோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியில வந்து காவல்துறை எல்லாரும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு இந்த ஊர்வலத்துல நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பிரார்த்தனை செய்து விநாயகரை கரைக்கிறோம் நாங்கள்.